ஹலோ மக்களே, welcome to Telly Talks. எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். எஸ், எபிசோட பற்றி சொல்கிறதுக்கு எதுவுமே கிடையாது பெருசாக தான் நினைக்கிறேன். Because நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இதே காஸ்டியூமில் நம்ம காவேரி வந்து கங்காவுடைய டெய்லரிங் ஷாப் போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் பார்க்கறது, அதர்வைஸ் ஆஃபீஸில் பார்க்கறதுன்னு எதுவுமே நடக்காது அப்படின்னு தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அதே விஷயம் தான் நடந்துச்சு. பட் இன்னைக்கு ஒரு 9 எபிசோடு கழிச்சு காவேரியும் விஜயும் பார்த்துக்கிட்டாங்க. ஐ மீன் காவேரி விஜயை பார்த்துட்டாங்க. பட் விஜய் வந்து காவேரியை பார்க்காம போயிட்டாரு. ஹாஸ்பிட்டலில் உட்காந்துட்டு இருக்கிறத கூட நோட் பண்ணாம அப்படியே கால் பேசிக்கிட்டே உள்ள போயிடுறாரு. பட் காவேரி வந்து மறுபடியும் முறைச்சு தான் போறாங்க. ஏன்னா என்னை தவிர உங்களுக்கு எல்லார்கிட்டயும் கால் பேசுறதுக்கு டைம் இருக்குதா அப்படின்னு சொல்லி அப்படியே ஃபீல் பண்றாங்க. விஜய் வந்து நோட் பண்ணல ஆக்சுவலாக காவேரி இருந்தது. அதே மாதிரி காவேரி நினச்சி ரொம்பவே அட்மையர் பண்ணி பேசுறாங்க. Because ஆஃபீஸில் வந்து எல்லா ப்ராப்ளத்தையுமே ஒரே ஒரு சிங்கிள் ஃபோன் காலில் வந்து சால்வ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அதை வந்து தாத்தா கிட்ட சொல்லி பெருமையும் பட்டுட்டு இருக்காரு. பட் மொபைல் சுவிட்ச் ஆஃப் அதுவாக ஆகிடுச்சு அப்படின்னு நினச்சிட்டு ரொம்பவே கேர்லெஸ்ஸாக இருக்காங்க. இப்போ கூட வந்துட்டு காவேரி இந்த விஷயங்களால ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதனால தான் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவரால் யோசிக்க கூட முடியல. இன்னும் யோசிக்கவும் ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ நம்ம நினச்சது மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னதுமே ரொம்ப ஃபீல் பண்ணி காவேரியை தேட ஆரம்பிச்சிருவாரு அப்படின்னு நினச்சோம். பட் இன்னும் வீட்டுக்கு போகல. வீட்டுக்கு போகிற வழியில அப்படியே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர ஸ்பெஷலிஸ்ட்லாம் வராங்க அப்படின்னு தான் தாத்தா கிட்ட சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இன்னொரு சைட் குமரன் வந்து காம்படிஷனில் வின் பண்ணி அந்த வின்னர் அனௌன்ஸ்மெண்ட்ல அவருமே வந்து வின் பண்ணியாச்சு ஃபைனல் ரவுண்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யமுனாவை பார்க்கறதுக்கு அவங்க அம்மா ஃபர்ஸ்ட் டைமாக வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கு அப்புறம் தான் உண்மையாக என்ன நடக்குது அப்படின்றது தெரிய வருது. அவங்க அம்மா வந்து யமுனாவை அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுவுமே இல்லாமல் சீர்வரிசைகள்லாம் எதுவுமே செய்யலை அப்படின்றத குத்தி காட்டியிருக்காங்க. பட் யமுனா வந்து எனக்கு நிவின் நல்லா தான் பார்த்துக்கிறாரு அப்படின்னு அம்மாவெல்லாம் தனியாக கூப்பிட்டு போய் பேசி சமாதானப்படுத்த பார்க்குறாங்க. இருந்தாலும் அம்மாவுக்கு வந்து ரொம்ப மனசு உடஞ்சு போச்சு. அதை வந்து ஐ மீன் யமுனாவுடைய அம்மா சாரதா அம்மாவும் நிவேனோட அம்மாவும் பேசிக்கிறத நம்ம நிவேன் வந்து கேட்டுட்டு அவங்க அம்மாவை நல்லா கத்தி உள்ள அனுப்பிச்சிடுறாரு. சாரதா அம்மாவுமே இனிமே வந்து என் பொண்ணை இங்கே வச்சுக்காதீங்க, சீக்கிரமா எங்கள் வீட்டுக்கே அனுப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு மாதிரி வருத்தத்தோட வீடு திரும்பிடுறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடுமே ஓவர் ஆயிடுச்சு. ஒன்றுமே சொல்றதுக்கு இல்லை, ஒரே ஃபில்லர் அப்படியே ட்ராக் பண்ணி இழுத்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ டெய்லரிங் ஷாப்பில் வச்சு நம்ம கங்கா தான் காவேரிக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் காவேரி தான் வந்து கங்காவுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. குமரன் மேலே எந்த தப்பும் இருக்காது, சந்தேகப்படாத அக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம எல்லாரும் நினச்ச ஒரு விஷயம் அந்த எல்லோ கலர் காஸ்டியூம் அது எப்போ வரும் தான் இப்போ நானுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பார்ப்போம், அட்லீஸ்ட் அடுத்த வாரமாவது வருதா அப்படின்னு சொல்லி. ஸோ சீரியஸ்லி நான் லாஸ்ட் வீக்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை vika வந்து இவ்வளோ நாள் பிரித்து வச்சிருப்பாங்கன்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக ஒரு வாரம் பிரிச்சிருப்பாங்க அப்படின்றத எதிர்பார்த்தது. பட் இந்த வாரமும் இப்படியே வந்து போயாச்சு. இந்த ட்ராக் வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேஷன் ட்ராக்கையும் தாண்டி இன்னும் ரொம்ப மோசமாக இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து அவங்க பிரிஞ்சே போகலை, பட் பிரிஞ்சு தான் இருக்காங்க அப்படின்ற விஷயத்த காமிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், விஜய் நாளைக்காவது காவேரியை தேடி அலையிறாரா அப்படின்னு சொல்லி, இல்லை நாளைக்கு நைட்டு போகிறதுக்குள்ளே காவேரி தூங்குற மாதிரி காமிக்க போகிறாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து என்ன வச்சிருக்காங்க டீம் அப்படின்னு தெரியல. மேபி இன்னைக்கு ப்ரொமோ வந்துச்சுன்னா நம்ம ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.